இந்த மாதிரி வண்டி வாங்குறதுக்கு அரசாங்கத்திலிருந்து 3,50,000 ரூபாய் இலவசமா எப்படி வாங்குறது அப்படிங்கறத இந்த வீடியோல விரிவா தெளிவாவே பார்த்துடலாம். இந்த மாதிரி பெரிய வண்டி மட்டும்தான் வாங்கணும்னு கட்டாயம் இல்ல, சின்ன வண்டி கூட இந்த திட்டத்துல வாங்கி நீங்க பயனடைஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒருவேளை இந்த திட்டத்தின் கீழ் நாம இந்த வண்டியை வாங்கிட்டோம்னா நம்ம பொண்டாட்டிக்கு மாசம் மாசம் வர்ற 1000 ரூபாய் கிடைக்காம போயிருமோன்னு நீங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த திட்டத்தின் மூலமா நீங்க வாகனத்தை வாங்கி வச்சிருந்தாலும் மாசம் மாசம் கிடைக்கிற அந்த 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை உங்களுக்கும் கிடைக்கும். அதே மாதிரி இலவசமா கிடைக்கிற இந்த 3 லட்சம் ரூபாய்க்கு அப்ளை பண்றது பாத்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற வெப்சைட்ல போய் நீங்களே கூட அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததா இதை அப்ளை பண்றதுக்கு உங்ககிட்ட சில ஆவணங்கள் கண்டிப்பா இருக்கணும். அது என்னலாம்னா, முதல்ல பாத்தீங்கன்னா நம்ம இந்திய அரசாங்கத்தால வழங்கப்பட்ட ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் கண்டிப்பா வேணும். உதாரணத்துக்கு ஆதார் கார்டுன்னு வச்சுக்கோங்க. அடுத்ததா உங்களுடைய இருப்பிடத்தை காட்டுறதுக்காக ரேஷன் கார்டை கண்டிப்பா வச்சுக்கோங்க. அடுத்ததா உங்களுடைய ஜாதியை காட்டுறதுக்காக ஜாதி சான்றிதழ் கண்டிப்பா வேணும். அடுத்ததா உங்களுடைய வருமானத்தை காட்டுறதுக்காக வருமான சான்றிதழும் கண்டிப்பா வேணும். அந்த வருமான சான்றிதழ்ல 3 லட்சத்துக்கும் கம்மியா தான் போட்டிருக்கணும். அடுத்ததா ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கேட்பாங்க. அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்ல நீங்க இந்த வண்டியை வாங்கி என்ன தொழில் பண்ண போறீங்க, அதன் மூலமா எவ்வளவு வருமானம் ஈட்ட போறீங்க, அதே மாதிரி இந்த வண்டியை நீங்க வாங்குறதுனால உங்க வாழ்க்கை எந்த அளவுக்கு மேம்படும் அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் ஒரு பேப்பர்ல டைப் பண்ணி கொடுக்கணும். ஒருவேளை உங்களால இந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை ரெடி பண்ண முடியலன்னா நல்ல அனுபவம் உள்ள கம்ப்யூட்டர் சென்டர் போனீங்கன்னா அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நீங்க வண்டி வாங்கி தொழில் பண்ண போறதுனால உங்ககிட்ட ஓட்டுநர் உரிமம் கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி டிரைவிங் லைன்ல உங்களுக்கு முன் அனுபவம் கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி நீங்க வாங்க போற வண்டியோட மதிப்புல 35% அமௌண்ட்டை மட்டும்தான் அரசாங்கம் உங்களுக்கு இலவசமா கொடுக்கும். அதுவும் அதிகபட்சமா 3,50,000 ரூபாய் வரதான் அரசாங்கம் உங்களுக்கு இலவசமா தருவாங்க. அதே மாதிரி இந்த திட்டத்துல பயன்பெறுவதற்கு சில தகுதிகளும் உண்டு. அது என்னலாம்னா, முதல்ல நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுடைய ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கும் கம்மியா தான் இருக்கணும். அடுத்ததா உங்களுடைய ஜாதி எஸ்சி அல்லது எஸ்டியா தான் இருக்கணும். அடுத்து மூணாவதா இந்த சிஎம் அரைஸ் திட்டத்தின் மூலமா நீங்க வேற எந்த சலுகைகளையும் பெற்றிருக்க கூடாது. அதே மாதிரி இந்த சிஎம் அரைஸ் ஸ்கீம் மூலமா இந்த மாதிரி வண்டி வாங்கி மட்டும்தான் தொழில் பண்ணணும்னு அவசியம் இல்ல. இன்னுமே சில தொழில்களை நீங்க பண்ணணும்னாலும் இந்த திட்டத்தின் கீழ் 3.5 லட்சம் ரூபாயோ அல்லது 35% அமௌண்டோ இலவசமா பெற்றுக்கலாம். அதே மாதிரி நீங்க கண்டிப்பா எஸ்சி எஸ்டியா தான் இருக்கணும். ஒருவேளை நீங்க எஸ்சி எஸ்டியா இல்ல, ஆனா தொழில் பண்றதுக்காக உங்களுக்கு மானியம் வேணும்னா அதுக்கும் ஒரு ஸ்கீம் இருக்கு. அந்த ஸ்கீம் மூலமாவும் நீங்க வண்டி வாங்கிக்கலாம். ஆனா அதுக்கு நீங்க வேற ஒரு ஸ்கீம்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணணும். அந்த ஸ்கீமோட பெயர் பாத்தீங்கன்னா PMEGP, அதாவது Prime Minister's Employment Generation Programme. இந்த PMEGPக்கும் நீங்க ஆன்லைன்லயே அப்ளை பண்ணிக்கலாம்.